என்கிட்ட கேட்டாங்க, ஒரு வாரமா மழை பெய்ய போகுது, மழை பெய்யற நேரத்துல இப்படி வச்சிருக்கிறீங்க. முந்தா நேத்து நேத்து வரைக்கும் மழை உண்மையிலே இல்லை. விநாயகம்ஜி பல நேரத்துல கவலைப்பட்டு என்னப்பா ஆச்சு எப்படிப்பா இருக்குன்னு கேட்டுட்டு இருந்தார். ஒண்ணும் மழை இல்லை, நாங்கெல்லாம் இருக்கோம், அது வந்துருமா அப்படின்லாம் ஒரு நம்பிக்கையோட சொல்லிட்டு இருந்தோம். ஆனா நேத்து மழை ஆரம்பிச்சுது. எல்லாருக்கும் ஒரு சங்கடம். என்கிட்ட கூட சில மாநில பிரிவினுடைய தலைவர்கள் சொன்னாங்க, மழை பெய்யுதே, கவலைப்படாதீங்க, நம்ம கடவுளை வேண்டி இருக்கிறோம். கடவுளை என்ன பண்ணுவாரு, அவர் எல்லாரும் வேண்டுவாங்க. இஸ்ரோ சயின்டிஸ்ட்லாம் கூட தான் வேண்டுவாங்க, வெதர் ரிப்போர்ட் படிக்கிற அவங்க எல்லாம் கூட தான் வேண்டுவாங்க. நாங்க சயின்டிஸ்ட் இஸ்ரோல இருந்து எத்தனையோ ராக்கெட்லாம் விட்டுருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம் இன்னைக்கு மழை பெய்யும்னு சொல்லியிருக்கிறோம், தயவு செஞ்சு காப்பாத்து. சொன்ன நாங்க விட்ட ராக்கெட்டுக்கும் எங்களுக்கும் மரியாதை வேணும்னா நீ சொன்ன இடத்துல நாங்க சொன்ன இடத்துல மழை வரணும். நாம வேணாங்கிறோம், அவங்க வேணுங்கிறாங்க. அதனால ஒரு காம்ப்ரமைஸ் டீல் என்னன்னா, காலையில வரைக்கும் அது பயிரதை போட்டோம், கவலைப்படாத, அவங்கள திருப்திப்படுத்திடுறேன். சாயங்காலம் நீ நினைக்கிற மாதிரி உன்னுடைய கூட்டம் நல்லா நடக்கும், கவலைப்படாத, நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு காம்ப்ரமைஸ் டீல்ல இப்ப மாலை உங்களுக்கு அந்த இதுல காட்டுறாங்கன்னு நினைக்கிறேன், இந்த ட்ரோன் ஷாட்ல எப்படி இருக்கு பாருங்க.